வணக்கம். இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நகரங்கள்ல ஒன்று Chandigarh. ஹரியானா, பஞ்சாப் இந்த இரண்டு மாநிலங்களினுடைய தலைநகரமா இருக்குது Chandigarh. அது மட்டும் இல்லாம அது ஒரு யூனியன் பிரதேசமாகவும் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த Chandigarh நகரம், இந்த Chandigarh நகரத்துல Chandigarh முனிசிபல் கார்பரேஷன்ல நேத்திக்கு mayor, senior deputy mayor, deputy mayor அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பதவிகளுக்கான தேர்தல் நடந்திருக்குது. கவுன்சிலர்ஸ் அண்ட் அங்க இருக்கக்கூடிய எம்பி இவர்கள் வாக்களித்திருக்கிறாங்க. ஸோ இந்த தேர்தல் முடிவுகள் பத்தி தான் நம்ம பேச போறோம். Chandigarh இந்த பக்கத்துல ஹரியானா, அந்த பக்கத்துல பஞ்சாப். பஞ்சாப்ல ஆம் ஆத்மியினுடைய ஆட்சி, ஹரியானால பிஜேபியினுடைய ஆட்சி, சண்டிகர்ல காங்கிரசினுடைய எம்பி இருக்கிறாங்க. ஸோ இப்படியா மூன்று முனை போட்டி அங்க இருக்கக்கூடிய மாநகராட்சியிலையும் நிலவுது. bjp, ஆம் ஆத்மி மற்றும் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா 35 இடங்கள், 35 கவுன்சிலர் பிளஸ் ஒரு எம்பி, 36 பேர்ல 18 பிளஸ் இடங்களை, 18 பேரினுடைய ஆதரவை பெறுபவர் மேயரா தேர்ந்தெடுக்கப்படுவார். மூன்று முனை போட்டி. ஸோ bjp, ஆம் ஆத்மி, காங்கிரஸ். மேயர்ல யார் வந்திருக்கிறாங்க, டெபுட்டி சீனியர் மேயர்ல யார் வந்திருக்கிறாங்க, டெபுட்டி மேயர்ல யார் வந்திருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பிஜேபியினுடைய சௌரப் ஜோஷி இவர் தான் வந்து மேயரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. சௌரப் ஜோஷி 18 வாக்குகளை பெற்றிருக்கிறாரு. ஆம் ஆத்மியினுடைய மேயர் வேட்பாளர் யோகேஷ் திரங்கா 11 ஓட்டுகளையும், காங்கிரசினுடைய குர்பிரீத் சிங் கபி இவர் 7 வாக்குகளையும் பெற்றிருக்கிறாரு. ஸோ மூன்று பேரும் தனித்தனியா போட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதுனால ஆப்வியஸ்லி பிஜேபியினுடைய வேட்பாளர் ஜெயிச்சிருக்கிறாரு. அடுத்தது சீனியர் டெபுட்டி மேயரை பொறுத்த மட்டும் ஜஸ்மன் பிரீத் சிங், பிஜேபியினுடைய ஜஸ்மன் பிரீத் சிங் இவர் தான் வந்துட்டு சீனியர் டெபுட்டி மேயரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. 18 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு. எதிர்த்து போட்டியிட்ட ஆம் ஆத்மியினுடைய வேட்பாளர் முனாவர் கான் அவர் 11 வாக்குகளை பெற்றிருக்கிறாரு. காங்கிரசினுடைய வேட்பாளர் சச்சின் காலவ், ஸோ இவர் எந்த வாக்குகளையும் பெறல. ஸோ காங்கிரசினுடைய கவுன்சிலர்ஸ் அண்ட் எம்பி வந்துட்டு வாக்களிக்கக்கூடிய நேரத்துல களத்துல இல்லை, அந்த நேரத்துல அவர்கள் அவையில இல்லை அப்படின்றதுனால அவர் எந்த வாக்கையும் பெறல. அண்ட் அடுத்தது டெபுட்டி மேயரை பொறுத்த மட்டும் சுமன் சர்மா பிஜேபியினுடைய வேட்பாளர், இவர் வந்து 18 வாக்குகள் பெற்றிருக்கிறாரு. ஆம் ஆத்மியினுடைய கவுன்சிலர் ஜஸ்விந்தர் கவுர் 11 வாக்குகள் பெற்றிருக்கிறாரு. அதே மாதிரி காங்கிரசினுடைய டெபுட்டி மேயர் வேட்பாளர் அவரும் எந்த வாக்குகளையும் பெறவில்லை, நிர்மலா தேவி. ஏன்னா அந்த நேரத்துல டெபுட்டி மேயர், சீனியர் டெபுட்டி மேயருக்கான வாக்களிப்பு நடக்கும் பொழுது காங்கிரசினுடைய கவுன்சிலர் களத்துல அந்த அவையில இல்லை அப்படின்றதுனால அவர் எந்த வாக்குகளையும் பெறல. ஸோ ஓவராலா mayor, senior deputy mayor, deputy mayor இந்த மூன்று இடங்களையும் bjp ஸ்வீப் பண்ணி இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடிகிறது. 3க்கு 3 அப்படின்ற எண்ணிக்கையில bjp Chandigarh மாநகராட்சியை கைப்பற்றி இருக்கிறாங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.